வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி வச்சோம், எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் பாருங்கள். எப்படி வச்சோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொங்கல் கோலம் இதாங்க. இந்த கோலம் என்னோட ஈஸி கலர் கோலம் சேனலில் வரும்.
இங்கே நம்ம
எங்கள் பையன் பார்த்திங்கன்னா வெளியில் இருந்தானுங்க ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு. நான் வந்து அடுப்பு எப்படி வந்திருக்குதுன்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எங்கள் பையனை பார்க்க போனேங்க. அதில் இருந்தால் கண்டினியூ பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா வெளியில் இருந்தானுங்க.
போங்க.
வீடியோக்குள்ளே பேசுங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் ஃப்யூச்சரில் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இருந்தேங்க. போய் அடுப்பு பற்ற வைங்க அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கிறோம். பத்து மணிக்கு பற்ற வச்சுங்க. பத்து மணிக்கு பொங்கலே வச்சு முடிச்சிடுவோம்.
இப்படி அடுப்பு பற்ற வைங்க.
ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா கொஞ்சம் மொதல் நாள் கொஞ்சம் உடம்பு சரியில்லை எங்கள் அம்மாவுக்கு. அதனால் எங்கள் அம்மாவை பார்க்கறனால தாங்க இப்போ வீடியோவே டிலே ஆகுது. இல்லாட்டி வீடியோ நிறைய வரும்.
ம் ஒரு வீடியோ எடுக்கிற கூட ஒரு நேர்த்தி இல்லை.
இப்போ வந்து எங்கள் அம்மாவை பார்க்குற வேலையே எனக்கு பாதி நேரம் போயிடுதுங்க.
என்ன வீடியோ எடுத்து என்னத்தை யூடியூப்பில் போட்டு என்னம்மா ஃபஸ்ட்டு டைம் தீ பற்ற வைக்கிறதா அந்த சைடு பார்த்தாவே தெரியவே தெரியாது ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் நானே வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி கொடுக்கறக்கு அவ்வளோ டைம் ஆயிடுதுங்க. இப்போ அடுப்பு பற்ற வைக்கும்போது ஒரு பஞ்சாயத்துங்க.
ஆ அது வேஸ்ட்டுன்றனால எதுக்கு ஆங்கிள் மாற்றுறீங்க?
எங்கள் பையன் ஐயோ சாமி வீடியோ வந்து பர்ஃபெக்டாக எடுத்து கொடுங்கம்மா, ஏம்மா வீடியோ போடுறீங்க நீங்களாம் அப்படின்னு சொல்லுவானுங்க.
நேர்த்தினா எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச என்னோடய சிற்றறிவு கெட்டின வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்து கொடுக்க முடியும். அப்புறம் அதுக்குன்னு டைம் ஒதுக்கணுங்க. நம்மளுக்கு கிடைக்கிற டைமில் பண்ணுறது. அதனால இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனாலும் நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் எங்கள் பையன் பர்ஃபெக்டாக இருக்கணும்பானுங்க. அப்புறம் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டியது இல்லைம்பானுங்க.
போதுமா?
பாருங்கள் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு. அரிசியெல்லாம் கழிஞ்சு வச்சுட்டு தாங்க ஆரம்பிப்போம். அதை வந்து வடித்து சல்லடையில் வடிச்சுட்டு தான் செய்வேன். ஏன்னா அப்போத்தேன் அரிசி உள்ளே போகாதுங்க. அதுக்காக கலாட்டா பொங்கலாக தான் இருந்துச்சுங்க எங்கள் வீட்டில் பொங்கல். பாருங்கள் என்னென்ன பேசியிருக்கோங்கிறத. இப்போ பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அப்பா மூஞ்சியே தெரில ஃப்ரேமில்.
எங்கள் வீட்டுக்காரோட அலப்பறம் அதை விட இருக்குங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் கலாட்டாவே இருக்கும், அப்புறம் சமாதானம் இருக்கும், சிரிப்பு இருக்கும், சண்டை இருக்கும். இந்த மாதிரி தாங்க எங்கள் வீடு. அதனால தான் எங்கள் வீட்டில் எல்லா மெம்பர்ஸையும் வச்சு என்னால் வீடியோவே கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே நல்லவங்கங்க, அது வேணால் சொல்லலாங்க. நாங்கள் என்ன உண்மையோ அதை தான் நான் வீடியோவில் கொடுத்துட்ருக்கிறேன். வீடியோவுக்காக நம்மளாலெல்லாம் தனித்தனியாலாம் அப்படி பேசி நடிக்க முடியாதுங்க. நடிச்சிருந்தா இந்நேரம் நம்ம வீடியோ எவ்வளவோ ரீச் ஆகிருக்கலாங்க. ஆனால் நமக்கு அப்படி வராது. என்ன ரியலோ அதுதாங்க வீடியோ. இந்த வீடு கட்டி இருபது வருஷம் ஆச்சுங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓல்டாக தான் இருக்கும். இதுவே இப்போத்த டைப்பில் கட்டியிருந்தால் இன்னும் அழகாக வந்திருக்குங்க. நாம் வந்து அப்போ வாடகை வேணும், நமக்கு ஒரு இன்கம் வேணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வீடாக கட்டிட்டேங்க. எங்கள் வீடு மட்டும் டபுள் பெட்ரூமு, அப்புறம்லாம் சிங்கிள் பெட்ரூமோட தான் இருக்குங்க. எங்கள் பையனோட ஃபோட்டோ ஷூட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எங்கே டூர் போனாலும் எங்கள் பையன் ஃபோட்டோ நல்லா எடுப்பானுங்க. அதனால் அந்த இடத்த பார்க்குறக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்குது, கொடுக்குற ஒரு நாளைக்கு உங்களுக்கு. நார்த் இந்தியாலாம் இருக்குதுங்க. நார்த் இந்தியாலாம் போய் காஷ்மீர்லாம் போனானுங்க. அப்புறம் ராஜஸ்தான் போயிருக்கானுங்க. இந்த மாதிரி வீடியோலாம் கொடுக்குறேன்.
அதே மாதிரி இங்கேயும் அதை செட் பண்ணி வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தானுங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரை பற்றி சொல்லியே ஆகணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா எத்தனை வீடியோ இந்த SUVAI six சேனலில் வந்திருக்காது. அவங்க வந்து எத்தனை சத்தம் போட்டாலும் எத்தனை பிரச்சனை பண்ணாலுமே ஹெல்ப் பண்ணுவாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. மெயினாக சமையல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வீடியோவே வருதுங்க. அப்புறம் யூடியூப்லாம் எதுக்குப்பா வேணாம்ப்பான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு வடிகால் தாங்க இந்த யூடியூப். அதனால் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். இதில் சம்பாதிக்கணும் அப்படிலாம் நமக்கு நோக்கம் நோக்கம் இல்லைங்க. சம்பாரிச்சா சந்தோஷம்தான். ஆனால் வந்து இப்போ எனக்கு வந்து என்னோடய மூட்டு வலியோடு வாழ்கிறதுக்கு, என்னோடய கஷ்டத்தோடு வாழ்கிறதுக்கு ஒரு ரிலாக்ஸ்னால் அது எனக்கு இந்த சேனல் தாங்க. உங்கள்கிட்ட பேசுகிற மூலிமா எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கிது. இவ்வளோ வீடியோ கொடுத்துருக்கேன்னா அது கண்டிப்பாக காரணம் என் வீட்டுக்காரர். சேனல் ஆரம்பிக்கிற காரணம் எங்கள் பையனுங்க. இது எங்கள் அம்மாங்க. இவங்க தான் பொங்கல்லாம் வைப்பாங்க. இப்போ பாருங்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னு. ஏஜ் ஆயிடுச்சுங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை நம்ம சந்திச்சே தான் ஆகணும். ஃபோட்டோ ஷூட் தான் நிறைய கொடுத்துருக்குறேன். ஏன்னா வீடியோ நிறைய எடுக்கலிங்க, டைம் இல்லை. அதனால் இவ்வளோ தான் எடுத்துருந்தானுங்க. ஃபோட்டோ தான் எங்கள் பையன் எடுத்துகிட்டு இருந்தானுங்க. ஆனால் அழகாக எடுப்பானுங்க, அது ஒரு இது இருக்குது. ஆனால் எங்கள் பையன் இல்லைன்னா இந்த சேனலே இல்லை. அப்படி நிறைய விஷயம் எங்கள் வீட்டில் ஒவ்வொன்றுக்கும் லிங்க் இருக்குது. பொங்க வைக்கும்போது கூட என்ன அலப்பறைன்னு வருங்க இந்த வீடியோவில்.
ஆஃப் ஆகுமா? ஆன் பண்ண முடியுமா? அதுலையே
இதில் பார்த்திங்கன்னா ஒன்று எங்களோட குலதெய்வ பொங்கல், ஒன்று வந்து எங்கள் பையன் நல்லா இருக்கணும், எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு குடும்பத்துக்காக வைக்கிற பொங்கல்.
ஆஃப் பண்ணி ஆன் பண்ண முடியாதான்னு கேட்குறேன். ப்ளூடூத்தில் கனெக்ஷன் கொடு.
இடம் பார்த்தா கட் பண்ணிட்டு அதை மட்டும் இது பண்ணிட்டு
இப்படி தாங்க ரெண்டு பொங்கல் வைப்போம் நாங்கள் எப்பவுமே. கல்யாணம் ஆகி இருபத்தேழு வருஷம் ஆகுது. இருபத்தேழு வருஷமாக ரெண்டு பொங்கல் தான் வச்சுருக்கேன்.
நீங்களா சரியா பண்ணிட்டீங்க.
எல்லாம் பொங்கல் சீர் எங்கள் இதில் ரொம்ப ஃபேமஸுங்க. பொங்கல் சீர் வாங்கிட்டு பொங்கல் வைப்பாங்க. ஆனால் நான் எங்கள் அம்மா மட்டும்தான் எனக்குங்கிறனால நான் வந்து பொங்கல் சீர் வாங்கி தான் வைக்கணுன்ட்டு இல்லை, கல்யாணம் ஆனதுந்தே வச்சிட்ருக்குறேங்க. அப்புறம் பொங்கல் சீர் எங்கள் அம்மா நடு இடையில கொடுத்தாங்க, அப்போது வச்சேங்க. வீடு கட்டினோடனே அடுத்த வருஷம் எங்கள் அம்மா பொங்கல் சீர் கொடுத்துட்டாங்க. நாங்கள் பேசுகிறத கேட்கட்டுன்னு விட்டுருக்குறேங்க, பாருங்கள்.
உங்களுக்கு சுற்றி விழுந்துச்சு, சுற்றி விழுந்துச்சா?
கம்பி குட்டி ம் நல்லா விழுந்துச்சாங்க.
லெஃப்ட் சைடு கம்மியாக தான் வந்துச்சு, பேக் சைடு விழுவல.
பேக் சைடு விழுகக்கூடாது, இந்த மூளை தான் விழுகணும்.
எல்லாரும் விழுவணும்.
கிழவரம்னா தென்மேற்கு மூளை விழுந்துருக்கலங்க,
வடமே இருக்கு.
இங்கே விழுந்ததுங்க இந்த இடத்துக்கே.
சரி, ரைட், ஓகே. ஏதோ ஒரு மூளை வந்து மூளை பொங்கிருச்சு.
ம்
கேட்டை ஓப்பன் இருக்கு.
இருந்துட்டு போதும். அதனால என்ன, வண்டி சாவி வண்டியிலே இருக்கிறத எடுத்துட்டு வந்துட்டேன்னா.
இது ஆன்ல தான் இருக்குது, ஏன்டா தம்பி ஆன்ல தான் இருக்குது.
ஆமாம், வண்டி இருக்குதா?
இப்படி ஒரு வழியாக பொங்கல் சேர்த்தியாச்சுங்க. இன்னொரு பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்குது. அது வந்து அருங்கரை ஆத்தா பொங்கலுங்க, எங்களோட குலதெய்வ பொங்கல். அருங்கரையம்மன் கோயில் தான் எங்களோட குலதெய்வம். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்ததுனால கல்யாணம் ஆகி தான் அது எனக்கு குலதெய்வம்ன்ட்டு இல்லைங்க, முதல்ல இருந்தே அது எனக்கு குலதெய்வம். அதே மாதிரி நாவலடி பெரியசாமி அப்படி சொல்லுவாங்க. நாவலடியான் தாங்க எங்களோட அப்பா வீட்டு குலதெய்வம்.
பாருங்க.
அது எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி குலதெய்வம், இப்போது அது குலதெய்வம் தாங்க.
அதிகம் வைக்க சொல்லு.
அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் கருப்பணசாமி பேரையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது அப்சூட்டு கோயில்.
ஆஃப் பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணியா சாமி? ஆஃப் பண்ணிட்டியா?
இல்லை.
அதான் நீ ஆஃப் பண்ணி அடுத்த பொங்கலுக்கு போய் எடுத்துக்கலாம். இன்னொரு பாஸ்
இப்படி யாராவது எடுத்துக்கலாம் கிட்ட. அது நம்மளோட ஃபோன் எடுத்து எடுங்க, இந்த பொங்கல் உழுவுறங்க.
என்ன முதல்ல சொன்னீங்க, வைங்க அந்த
இல்லை அப்படி வைக்க முடியாதுங்க.
நீங்கள் வைக்க முடியுங்கன்னா விடுங்கப்பா, விட்டுருங்க.
நம்மளோட ஃபோன் எடுத்து வாங்க, நீங்கள் உழுவு போய் பார்த்து போங்க.
அப்புறம் ஃபோன் எடுத்து வந்தா என்ன எடுத்துருவாரு.
நீ அதிலே எடுக்கல, கொஞ்சம் கிட்ட கொண்டாந்து.
நான் கரெக்டாக அதாம்மா எடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிள் எடுக்கணுங்க.
சரி சரி.
எடுத்த வரைக்கும் போதும். எல்லா ஆங்கிளையும் வேணுமா? என்ன சினிமாவா?
சாமி அப்பா இருங்க வாப்பாத்தி கடவுளே.
சொன்னியே ஒரு ஒரு ஆங்கிள் அவன் எடுக்கிறேன், ஒரு ஆங்கிள் இங்கேருந்து எடுத்துக்கலாம். அதை சொன்னால் கேட்கல, ரெண்டு அங்கேருந்து தான் இருக்கும் நீங்கள்.
இது போட்டோ, இது வீடியோ, ரெண்டையும் இங்க இதுதான் பெஸ்ட் ஆங்கிள்.
சரி, அப்போ அதை விட்டுருங்க. பதிவு
சரி விட்டுரு விட்டுருங்க, நீங்கள் கத்திட்டு கிடக்காதீங்க.
இதுல தான் அந்த அடுப்போட பூவெல்லாம் தெரியுது.
அடுப்பும் பொங்கல் தான் மெயினாக உனக்கு தெரியணும்.
எப்படியோ எல்லா கலாட்டாவிலையும் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க பொங்கல். அளவு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் டம்ளரு அரிசி, பருப்பு அரை டம்ளருங்க. அரிசி ஒன்றே ஒன்றரை டம்ளர் வெல்லம், அப்புறம் முந்திரி திராட்சை ஏலக்காய் நெய்யில் வறுத்து போட்டுங்க. நெய் ஒரு ஐம்பது மில்லி இருக்குங்க, அந்தளவுக்கு ஊற்றினேன். வெள்ளை பொங்கலை வெண்பொங்கலாக தாளித்து சாப்பிட்டோம். இப்படி தாங்க எங்களோட பொங்கல் போச்சு. அழகான பொங்கல் கோலம், சூப்பர் டேஸ்ட்டில் பொங்கல், நடுவில் கொஞ்சம் கலாட்டா, இப்படி பொங்கல் போச்சுங்க. அப்புறம் கெஸ்ட்டு வந்தாங்க, அப்படி பேசிட்டு டைம் போச்சுங்க. இப்படி தாங்க இருந்துச்சு இந்த வருஷம் பொங்கல். Thank you.